இன்றைய நாளுக்கான வசனம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்கும் ஒழிய வேறு ஒன்றுக்கும் உதவாது. மாற்கு 9:50. உப்பு நல்லதுதான். உப்பு சாரமற்று போனால் அதற்கு எதினால் சாரம் உண்டாக்குவீர்கள்? உங்களுக்குள்ளே உப்புடையவர்களாயிருங்கள். ஒருவரோடு ஒருவர் சமாதானம் உள்ளவர்களாய் இருங்கள். இன்றைக்கு நம்ம பார்த்த வசனம் பார்த்திங்கன்னா உப்பை குறித்து பார்த்துருக்கோம். உப்பானது பார்த்திங்கன்னா உப்பு வந்து அது சாரம் இருந்தால் தான் நம்ம பிரயோஜனமாக இருக்கும். உப்பு வந்து நம்ம உணவுக்கு பயன்படுத்தப்படுகிறது. உப்பு வந்து போடாமல் எந்த உணவுமே நம்ம சமைக்கும்போது அந்த சாப்பாடு வந்து வீணாக போய் வெளியில் கொட்டப்படுது. மனுஷரால் மிதிக்கப்படுறதுக்கு ஒழிய வேறு ஒன்றுக்குமே உதவாது. அது மாதிரி தான் உப்பு வந்து பயன்படுது. நம்ம வந்து இந்த உலகத்துக்கு உப்பாக இருக்கணும்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறாரு. அதனால் நம்ம எப்பயுமே எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கணும். ஒருத்தருக்கும் நம் வீணாகாதபடிக்கு கர்த்தருடைய கரத்தில் வந்து நாம் நம்மளை உயர்த்தி நம்மளை உயர்த்தும்படிக்கு கர்த்தரிடத்தில் நம்ம வேண்டிக் கொள்ளணும். நம்ம செய்யக்கூடிய காரியங்களாகட்டும், நமது வேலைகளாகட்டும், எல்லாமே கர்த்தர் முன்குறித்தே அறிந்திருக்கிறார் என்பதை நம்ம உணர்ந்து செயல்படணும். பிறருக்கு ஒளியாய் இருக்கணும், பிறருக்கு வெளிச்சமாய், அவர்களுக்கு மற்றவர்களுக்கு உதவியாய் நம்ம இருக்கணும். நம்ம நாமே வந்து கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கணும். நம்மை தாழ்த்தும் போது நாம் உயர்த்தப்படுகிறோம். ஒருவன் கீழாக்காமல் மேலாக்கப்படுகிறான், அவன் வாலாக்காமல் தலையாக்கப்படுகிறான் சொல்லியிருக்கு வேத வசனம். அதனால் நம்ம எப்பயுமே தாழ்மை உள்ளவர்களாயும் உண்மை உள்ளவர்களாயும் உப்பாகவும் இருப்போம். இந்த உலகத்திற்கு உப்பாகவும் ஒளியாகவும் இருப்போம். அன்பின் ஆண்டவரே, இந்த அதிகாலை வேலைக்காக உமக்கு ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த காலை வேளையில் கூட கர்த்தாவே, இந்த உலகத்திற்கு நாங்கள் உப்பாக இருக்கும்படியாக ஆண்டவரே, உமது வார்த்தைகளை பற்றி நாங்கள் சிந்திக்க என் தேவன் கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. இந்த காலை வேளையில் கர்த்தாவே, நீர் எங்களோடு கூட இருந்து இந்த உலகத்தில் நாங்கள் வாழ தகுதியுள்ள மக்களாக, எங்களை பிரயோஜனமுள்ள மக்களாக ஆண்டவரே இந்த உலகத்திற்கு கொண்டு வருவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட கர்த்தாவே, தேவ கரம் என்னோடு கூட இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் தேவன் தமது கிருபையினால் அவர்களை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. எங்கள் ஜெபத்தை நீர் கேட்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் காலையிலும் ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருந்து அந்தந்த நாளுக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் எங்களுக்கு கொடுப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே.
நாங்கள் கையிட்டு செய்யக்கூடிய எல்லா வேலைகளிலும் நீர் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. எங்கள் போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. இது முதற்கொண்டு உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. நீங்கள் சொன்ன வார்த்தைகள் அப்படியே நடக்கிறதற்காக நன்றி கர்த்தாவே. ஏசப்பா, நீர் எங்களை பாதுகாக்க வல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆனால் என் தேவனை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, சிங்கம் தனது உணவை ஆண்டவரே தன் குட்டிகளுக்கு ஒருபோதும் குறைவில்லாமல் கொடுப்பது போல ஆண்டவரே, அந்த சிங்கம் கூட குட்டிகள் கூட பட்டினியாய் கிடந்தாலும் கூட என் பிள்ளைகள் ஒரு நாளும் குறைவுபட போவதில்லை என்று சொல்லி ஆசீர்வதித்திருக்கீங்க ஆண்டவரே. உமக்கு நன்றி கர்த்தாவே. மணலை போல எங்களை பெருக பயணம் செய்கிறீர்கள் ஆண்டவரே. எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிக்கிறீங்க ஆண்டவரே. எங்கள் பிள்ளைங்களை ஆசீர்வதிக்கிறீங்க ஆண்டவரே. நாங்கள் கையிட்டு செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலையும் நீர் ஆசீர்வாதமான சூழ்நிலையை வாய்க்க பண்ணுகிறீர் ஆண்டவரே. எந்த ஆபத்து எங்களுக்கு மழை போல வந்தாலும் பனி போல வந்து பாதுகாக்கிறதுக்காக நன்றி கர்த்தாவே. இந்த நாளில் கூட கர்த்தாவே, நாங்கள் உப்பை பற்றி படித்த வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உமது வார்த்தைகளை சிந்திக்க தினம் தினம் ஆண்டவரே எங்களுக்கு அன்னு தினமும் ஆசீர்வாதத்தை நீர் கொடுப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. இந்த அதிகாலை வேளையில கூட கர்த்தாவே உமது கரம் எங்களை வழிநடத்தட்டும் ஆண்டவரே. எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிக்கட்டும், எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கட்டும் ஆண்டவரே. நாங்கள் கையிட்டு செய்யக்கூடிய எல்லா வேலைகளிலும் ஆண்டவரே முதற் பலனை காணும்படி நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. நாங்கள் வேலை பார்க்குற இடத்துல எங்களுக்கு உயர்வை கட்டளையிட்டு கொடுங்கப்பா. மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக நாங்கள் உப்பை போல ஆண்டவரே மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக இருக்கவும் ஆண்டவரே, நாங்கள் சாரமற்று போகாத படிக்க ஆண்டவரே கர்த்தாவே, நாங்கள் உப்பாக இருந்த ஆண்டவரே, இந்த உலகத்திற்கு ஒளியாக இருந்த ஆண்டவரே, நாங்கள் எங்கள் வாழ்க்கையை பிரகாசிக்கவும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு வழி நடத்தி கொடுங்கப்பா. உமது கரம் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி கர்த்தாவே. எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி கர்த்தாவே. இந்த நாளிலும் கூட கர்த்தாவே மருத்துவமனையில் இருக்கவங்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. மருத்துவமனையில் உடல்நல கோளாறினால் பாதிக்கப்பட்டு எத்தனையோ விதமான புது விதமான வியாதிகளினாலும் வைரஸ் கிருமிகளினாலும் தொற்றுகளினாலும் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, நீங்கள் அவர்களோடு கூட இருந்து ஆண்டவரே புது கிருமிகள் எதுவும் இந்த உலகத்தில் வராதபடிக்கு ஆண்டவரே கர்த்தாவே, எந்த ஒரு நோய் தாக்குதலும் இல்லாதபடிக்கு ஆண்டவரே கர்த்தாவே எல்லாரையும் பாதுகாத்து கொடுக்கணும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கணும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தையும் பேர் பேராய் தொட்டு ஆசீர்வதிக்கணும் ஆண்டவரே. என் தேவனை நம்பி இருக்கிற பிள்ளைகள் ஒரு இடத்திலும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு ஆண்டவரே, சோதனைக்குள் பிரவேசிக்காதபடிக்கு ஆண்டவரே, தீமையிலிருந்து நீங்க காத்து ரட்சித்து கொள்ளணும் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் உமது கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீங்க எங்களை ஆசீர்வதிங்கப்பா. எங்களை உங்கள் இரக்கம் கருணை எங்களுக்கு எப்போதும் இருக்கட்டும்ப்பா. நாங்கள் கையிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கட்டும் அப்பா. இந்த நாள் முழுவதும் நீங்கள் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க ஆண்டவரே. அதுபோல் கர்த்தாவே, வியாதி படுக்கையில் இருக்கக்கூடியவங்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. வியாதியினால் பாதிக்கப்பட்டு ஆண்டவரே, எத்தனையோ விதமான வியாதியினால் பாதிக்கப்பட்டு ஆண்டவரே, வயதானவர்கள் ஆண்டவரே, படுக்கையை விட்டு எழுந்திருக்க முடியாமல் ஆண்டவரே எசப்பா கடின பாடுகளோடு கூட கர்த்தாவே படுக்கையில் படுத்திருக்கவர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீங்கள் ஆண்டவரே எசப்பா அவர்களுக்கு ஆண்டவரே படுக்கையிலிருந்து எழும்பி ஆண்டவரே எசப்பா அவர்கள் உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லி அவர்களை ஆசீர்வதித்து ஆண்டவரே அவர்கள் படுக்கையை விட்டு எழும்பும்படிக்கு அவர்களை ஆசீர்வதிக்கணும் அப்பா. உமது கரம் அவர்களோடு கூட இருக்கட்டும் ஆண்டவரே. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்கப்பா. குடும்பங்களை ஆசீர்வதிங்கப்பா. பெற்றோரை ஆசீர்வதிங்கப்பா. பெற்றோர் செய்யக்கூடிய வேலைகளை ஆசீர்வதிங்கப்பா. போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. இது முதற்கொண்டு உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. இந்த வார்த்தைகள் நிறைவேறும்படி எங்களை ஆசீர்வதிங்கப்பா. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். என் தேவனுடைய பாதுகாப்புல நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்மை நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்காக செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் கூட நாங்கள் நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் பிறந்த குழந்தைகளுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. புதிதாக இந்த பூமிக்கு வந்த குழந்தைகளுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அந்த குழந்தைகளின் எதிர்கால வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படவும் அவர்கள் பெற்றோர்கள் ஆசீர்வாதமாக இருக்கவும் ஆண்டவரே. இந்த குழந்தைகள் ஆரோக்கியமாக ஆண்டவரே இந்த பூமியில உலா வரவும் ஆண்டவரே. என் தேவ சித்தம் ஆண்டவரே குழந்தைகளோடு கூட இருக்கவும் ஆசீர்வதிங்கப்பா. படிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட கர்த்தாவே தேர்வுகளை சந்திக்கிறவங்களுக்காகவும் ஆண்டவரே, மேற்படிப்புக்காக முயற்சி செய்கிறவங்களுக்காகவும் ஆண்டவரே, எதிர்கால வாழ்க்கையை நோக்கி ஓடக்கூடிய ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீங்கள் எல்லாரையும் உமது கரத்தில் ஆண்டவரே அவர்கள் வெற்றி உள்ளவர்களாக வெற்றி வீரர்களாக வரும்படி ஆண்டவரே அவர்களுக்கு உதவி செய்யும் கொடுங்கப்பா. குதிரை யுத்த நாளுக்கு தயாராவது போல கர்த்தாவே தங்களுடைய வாழ்க்கையின் எதிர்காலத்திற்காக ஆண்டவரே தயார் நிலையில காத்து கொண்டு இருக்கிறாங்க ஆண்டவரே. எதிர்கால தேர்வுக்காக காத்து கொண்டு இருக்கிறாங்க ஆண்டவரே. எசப்பா படிப்பின் நிமித்தமாக எத்தனையோ பேர் வெளியூர் சென்று வெளி இடங்களில் தங்கி ஆண்டவரே ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறாங்க ஆண்டவரே. அவங்களுக்கு படிக்கக்கூடியவர்களுக்கு போதுமான வசதிகள் செய்து கொடுங்கப்பா. அவர்களுக்கான பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுங்கப்பா. பெண் பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. ஆண் பிள்ளைகளை ஆசீர்வாதமாய் பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. எல்லாரையும் ஆசீர்வதிங்கப்பா. இந்த நாள் முழுவதும் உமது கரம் ஆண்டவரே எப்போதும் இருக்கட்டும் ஆண்டவரே. நாங்கள் நினைப்பதற்கு மேலாக அதிசயமாய் அற்புதமாய் இந்த நாளை ஆசீர்வதிங்கப்பா. இந்த காலை வேளையில் வேலைக்கு போகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை ஆசீர்வதிங்கப்பா.
பெண்கள் ஆண்டவரே ஏசப்பா அடுப்பின் அடியில் கிடந்த புறா சிறகுகளைப் போல இல்லாமல் கர்த்தாவே ஏசப்பா உமது கிருபையினாலே ஆண்டவரே அவர்கள் வெள்ளியைப் போல ஆண்டவரே மின்னும்படியாக என் தேவன் ஆசீர்வதிங்கப்பா. பசும் பொன்னிலும் அவர்கள் சிறகுகள் ஆண்டவரே விரிந்து இருக்க அவர்களை வழி நடத்தி கொடுங்கப்பா. அவர்கள் குடும்பங்களை ஆசீர்வதிங்கப்பா. அவங்க கையிட்டு செய்யக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகளாக இருக்கட்டும், வெளி வேலைகளாக இருக்கட்டும், எல்லா விதத்திலும் அவங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா. நீங்கள் கேட்கிறதை கொடுக்கிற தேவனாக இருக்கிறீர் ஆண்டவரே. கேளுங்கள் அப்போது கொடுக்கப்படும், தட்டுங்கள் அப்போது திறக்கப்படும், கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ள கடவான் என்று சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. என் நாமத்தினால் நீ எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வாய் என்று சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. சரீர பலவீனங்களை மாற்றி போடுங்கப்பா. நல்ல சுகத்தையும் பலத்தையும் பெற்றுக்கொள்ளவும், வீட்டில் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிம்மதியும் பெற்றுக்கொள்ளவும் உதவி செய்யுங்கப்பா. வாங்குகிற வருமானத்தை ஆசீர்வாதமாக மாற்றி கொடுங்கப்பா. வர இருக்கக்கூடிய வருமானங்கள், வந்த வருமானங்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதிங்கப்பா. தன் தேவைக்கு ஆண்டவரே ஏசப்பா தேவைக்கு உணர்ந்து ஆண்டவரே செயல்படுத்த நீங்கள் உதவி செய்து கொடுங்கப்பா. உமது கரம் கிரியையில் எப்போதும் இருக்கட்டும் ஆண்டவரே. ஒன்றுக்கும் குறைவில்லாதபடிக்கு இந்த நாளை ஆசீர்வாதமாய் வழி நடத்தி கொடுங்கப்பா. தேவ கிருபை எப்போதும் இருக்கட்டும் ஆண்டவரே. இயேசுவின் இன்ப நாமத்தினால இந்த சிறிய ஜெபத்தை தாழ்மையோடு ஏறெடுக்கிறேன். நன்றி. ஆமென்.